Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான vegetablefriedrice தான் பார்க்க போகிறோம். இந்த ரைஸ் பார்த்திங்கன்னா நமக்கு மார்னிங் பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்லாம் பேக் பண்ணுறதுக்கு நல்லா ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. பிள்ளைங்களும் பார்த்திங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து டெய்லியுமே ஒரு ஹெல்த்தியான ரெசிபி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் நம்ம யோசிப்போம். ஸோ அதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த பதிவு போட்டிருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Vegetable fried rice பண்ணுறதுக்கு ஒரு க்ளீனான ஒரு பேன் எடுத்துகிட்டு இதில் நான் வந்து 1/2 கிலோ பாஸ்மதி அரிசி சேர்த்துருக்கேன். நம்ம வந்து பாஸ்மதி அரிசி இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கிற சாப்பாடு செய்கிற அரிசியிலே கூட பண்ணலாம். ஸோ நம்ம பாஸ்மதி அரிசியில் பண்ணும்போது அந்த டேஸ்ட் வந்து நமக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கும். ஸோ பிள்ளைங்களும் வந்து கொஞ்சம் பாஸ்மதி ரைஸுன்ற போது விரும்பியும் சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ பாருங்கள், இதில் வந்து நல்லா க்ளீனான வாட்டர் நம்ம இது பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். அரிசி வந்து நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அப்போ தான் வந்து நமக்கு நல்லா சீக்கிரமாக வெந்து கிடைக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் ரைஸு. இப்போ அரிசி நல்லா ஊறட்டும். இன்னொரு பேனில் நம்ம சுடுதண்ணி நல்லா கொதிக்க வச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதி வரும்போது தான் நம்ம அரிசியை வந்து ஆட் பண்ணணும். இதில் வந்து ஒரு 2-3 ஸ்பூனு நம்ம ஆயில் ஆட் பண்ணிட்டோம்னு வைங்களேன், அரிசி சாதம் வந்து நமக்கு நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. அரிசியை நம்ம ஆட் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு நல்லா நம்ம அரிசியை வந்து ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கிளறி விட்டுக்கோங்க. அரிசி பதம் பார்த்திங்கன்னா நமக்கு கரெக்டான அளவுக்கு கிடைக்கணும். ஸோ இன்னொரு பேனில் நம்ம வந்து ஆயில் ஆட் பண்ணிவிட்டு காய்கறி எல்லாமே வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் தான் ஆட் பண்ணுறேன். தேவையான அளவுக்கு நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் வந்து கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணால் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. ஸோ நான் வந்து டீஸ்பூனில் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் 4 to 5 spoon அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு 7-8 பூண்டு பல்ல பொடியாக நறுக்கி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ பூண்டு தான் பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கே நல்லா ஒரு அரோமா கிடைக்கும். ஸோ பூண்டு ஆட் பண்ணிவிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸோ பூண்டும் வெங்காயமும் ஓரளவுக்கு நல்லா வெந்து வரும்போது நம்ம வந்து காய்கறி கட் பண்ணி வச்சுருக்க காய்கறி எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். இந்த பூண்டோட ஸ்மெல்லு வந்து வரும் பாருங்கள் வதக்கும் போது. ஸோ அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது 1 கப் நான் கோஸ் ஆட் பண்ணியிருக்கேன்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 1 கப் நான் கேரட் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 1 கப்பு பீன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்தது capcicum வந்து நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடுறேன். ஸோ capcicumலேயே வந்து உங்களுக்கு க்ரீன், எல்லோ, ரெட் எல்லாமே கிடைக்கும். ஸோ உங்களுக்கு எது அவைலபிளாக இருக்கோ ஸோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு 3 கலரும் கிடைச்சா கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ capcicumல நமக்கு வைட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால ரொம்பவே நல்லது உடம்புக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு க்ரீன் சில்லி ஆட் பண்ணிக்கலாம். க்ரீன் சில்லியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அரோமா கொடுக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 2 க்ரீன் சில்லியை நைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை பாருங்கள், நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கலர் மாறாத அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரிசி பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வெந்துட்டுருக்கு. இது என்ன பதம்னு பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா வெந்து மேலே வரும் பாருங்கள் அந்த அரிசி. ஸோ அதுதான் வந்து பாஸ்மதி அரிசியோட பதம், முக்கால் பதம். ஃபுல்லாக வேக விட்டுட்டிங்கன்னா அப்புறம் குழஞ்சிரும். ஸோ அதனால் அந்த அரிசி வெந்து மேலே அப்படியே பொங்கி வரும். ஸோ அந்த டைமில் நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரிசியை வடித்து எடுத்துக்கலாம். இந்த பக்கம் நமக்கு காய்கறியும் நல்லா வெந்து வந்துடுச்சு. இதில் நான் 2 டீஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் பார்த்தீங்கன்னா நான் சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கிறேன். சோயா சாஸும் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ ஃப்ரைட் ரைஸ்க்கு முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் சோயா சாஸு. ஸோ அதுவும் 3லேருந்து 4 ஸ்பூன் உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ ஸோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது சோயா சாஸும் மிளகும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நமக்கு ரைஸ் வந்து வடித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. ஸோ நம்ம ஆயில் ஆட் பண்ணதுனால அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்குது. அரிசியை வடிச்சிட்டு அப்படியே வச்சிடாதீங்க, சேர்ந்துரும் சாதம். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் காற்றுல ஆற விட்டிங்கன்னா நல்லா நமக்கு உதிரி உதிரியாக கிடக்கும். கிளறும் போதும் நமக்கு நல்லா தனித்தனியாக ரைஸ் வந்து நல்லா கிடைக்கும் நமக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு பூ மாதிரி வெந்திருக்கு அரிசி. ஸோ இது ஒரு பரந்த தட்டில் நம்ம போட்டு கூட ஃபேன் காற்றுல விட்டிங்கன்னா அப்படியே நமக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இப்போ வேக வச்சுருக்க காய்கறியில் நம்ம வடித்து வச்சுருந்த ரைஸை வந்து கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரிசி உடையாத அளவுக்கு நல்லா பொறுமையாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
பாருங்கள், இப்போமே பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பரான ஒரு ஃப்ரைட் ரைஸ் வந்து 80% ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதில் முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா பெப்பர் அண்ட் சோயா சாஸ் தான். அதுக்கப்புறம் அந்த capcicum, இது மூணுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் ஃப்ரைட் ரைஸுக்கு. நெக்ஸ்ட்டு எனக்கு வெங்காயத்தாள் கிடைக்கல. வெங்காயத்தாள் உங்களுக்கு கிடச்சிதுன்னா நீங்கள் ஃபைனலாக வந்து நல்லா நைஸாக கட் பண்ணிவிட்டு மேலே வந்து தூவி விட்டுக்கலாம். சாப்பிடும் போது அது தூவி விட்டு சாப்பிட்டா போதும், ரொம்பவே நல்லாயிருக்கும். சீக்கிரமாக அது வந்து உங்களுக்கு பாயில் ஆகிடும். அந்த சாப்பாட்டுடைய ஹீட்லேயே வந்து நல்லா வெந்து வந்துடும் வெங்காயத்தாள். பாருங்கள், சட்டுன்னு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு காய்கறி வந்து பேனில் வந்து குக் பண்ணுறதுக்கு லேட் ஆகுதுன்னா லைட்டாக உங்களுக்கு வந்து குக்கரில் போட்டு ஒரு விசிலோ இல்லாட்டி ஒரு 5 மினிட் லோ ஃப்ளேம்லேயே வச்சு எடுத்திங்கன்னா காய்கறி நல்லா வெந்து வந்துடும். சீக்கிரம் மார்னிங் டைமில் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். ரைஸ் மட்டும் தான் நமக்கு வேக வைக்கிற டைம் எனக்கு செலவாகும். மற்றபடி காய்கறியை லைட்டாக ஒரு குக்கரில் எடுத்து வச்சிட்டோம்னா ஈஸியாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துர்லாம். பிள்ளைங்களுக்கு விரும்பியும் சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸ் மிச்சமும் வராது. சூப்பரான இந்த ஃப்ரைட் ரைஸை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நமக்கு ஃப்ரைட் ரைஸ் ரொம்பவே பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிட்டு சர்வ் பண்ணிடலாம். ஸோ மணக்க மணக்க ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப சூப்பரான ஒரு அரோமாவோடு இருக்குது. இந்த ஃப்ரைட் ரைஸை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ பர்ஃபெக்டான ஒரு டேஸ்ட்டில் இந்த ஃப்ரைட் ரைஸ் நமக்கு கிடச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.